Welcome to VSN Kitchen. இன்றைக்கி வீடியோவில் மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிற மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய், கத்திரிக்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்பு கொதிக்கட்டும். 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். கொடுவா கருவாடு எடுத்திருக்கேன். இது நல்லா சதப்பத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ கழுவி வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். கருவாடு கரைஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கருவாடெலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இடித்து வச்சுருக்க பூண்டு, மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டும் மிளகும் இடித்து சேர்க்குறப்போ குழம்பு நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். 2 நிமிஷம் கொதிச்சா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே சுவையான மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.